விஷயம் ஒன்று உண்மைதான்.
சொல்லிரு.
அவங்க வந்து அதிகாரத்தை பகிர முடியாது. ஏன்னா அதில் பங்கு கொடுக்கறதுல அவங்க ஒத்துக்கவே மாட்டாங்க. ஏன்னா மைனாரிட்டியாக எண்பத்தொம்போது தொண்ணூறு எம்எல்ஏ இருந்தப்போ கூட அவங்கள அவங்க வந்து மைனாரிட்டி அரசாங்கமாக இருந்தப்போ கூட அவங்க கொடுக்கல. அதனால் மெஜாரிட்டியாக இருக்கும்போது எப்படி கொடுப்பாங்கன்னு எதிர்பார்க்கறது தவறு தான்.
சரி. ம்
ஆனால் கிரீஷ் சோடங்கர் என்ன சொன்னார், காங்கிரஸ் கட்சியினுடைய பார்வையாளர், நாங்கள் வந்து தேர்தல் வாக்குறுதி ஒவ்வொரு க தடவையும் கொடுத்துட்டே இருக்கிறோம், எங்கள் ஆளுங்க ஜெயிக்கிறாங்களே தவிர அவங்க எந்த வாக்குறுதியும் நிறைவேற்ற முடியல.
ம் ஆமாம்
அப்போ ஆட்சியில் பங்கு இருந்தால் மட்டும்தான் எங்களால் தேர்தல் வாக்குறுதியில் நாங்கள் சொன்னது நிறைவேற்ற முடியும்.
ஆமாம்
நூற்றி இருபது இடத்துக்கு மேலே எங்களுக்கு கொடுக்கணும் அது சொன்னார். இப்போ கிரீஷ் சோடங்கர் என்ன சொல்ல போகிறாரு, அவர் மாற்றி பேசுகிறாரான்னு தெரியல.
முடியாதுன்ட்டாங்கல்ல அவங்க.
அதான் அவங்க சொல்லிட்டு இருக்காங்க. அவர் இன்றைக்கும் சொல்கிறாரு.
ஆனா கிரீஷ் சோடங்கர் என்ன சொல்றாரு, நாங்க இந்தியா கூட்டணியில் தான் பயணிப்போம் அப்படிங்கிறாரு.
இன்னும் சரிங்க, அவர் இன்னொரு தலைவர், அவருடைய டெல்லியில் ஒருத்தர் என்ன சக்கரவர்த்தி அவர் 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 வந்து சொன்னார், உலகத்துக்கு தமிழ்நாடு தான் இந்தியாவிலே அதிகமான கடன் வாங்க, உத்தரப்பிரதேசத்துக்குலாம் கம்பேரே பண்ணக்கூடாதுங்க, அது இருபத்தஞ்சு கோடி ரூபாய் எல்லாத்தையும் இருபத்தஞ்சு கோடி மக்கள் தான் சொல்லிட்டு
பிரவீன் சக்கரவர்த்தி
ம்
அது அவருடைய கருத்துன்னே வச்சுக்கோங்க.
ம்
இப்போ அவர் வந்து ஒரு அதிகாரப்பூர்வமான டேட்டா மேனேஜ்மெண்ட்டினுடைய அகில இந்திய தலைவர், நம்மளுடைய இளம் தலைவர் ராகுல் காந்தியுடைய க்ளோஸ் சர்க்கியூட்டில் இருக்கிறவர்.
ம்
அந்த அவருடைய சரி ரைட்டுங்க, ஒரு வயசான தலைவர் வச்சுக்கோங்க, ஏதோ ஒன்று அவர் தலைவர் இருக்காரு.
இப்ப இளம் தலைவர் அவரு ராகுல் காந்தி. இப்ப பேசும்போது தனக்கு சாதகமா பேசும்போது இளம் தலைவர் ராகுல் காந்தி நாடாளுமன்றத்தில் சாலான்னு ஒரு கவல ஒரு கேவலமான அன்பார்லிமெண்ட் வார்த்தையை அவ்வளவு பெரிய லீடர் பத்தி எதிர்கட்சி தலைவர் பத்தி பேசுறது.
இல்லை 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 அதை சொல்கிறேன். ஏ ஒரு இருங்க, ஏங்க ஒரு சரிங்க, காம்ப்ளிமெண்ட் சொன்னா கூட ஏத்துக்க மாட்டாரு. சரிண்ணா இல்லைங்க, அவர் என்ன சொல்றாரு, இதுல தலைவர் ராகுல் காந்தியுடைய க்ளோஸ் சர்க்கியூட்ல இருக்கிறவர் ஒருத்தர் சொல்றாரு, இப்படிப்பட்ட வந்து அநியாய கடன் வாங்கிட்டு தமிழ்நாடு அரசாங்கம் இவ்வளோ மோசமாக நடந்துட்டு இருக்குது, இது வந்து கம்பேர் பண்ணவே முடியாத அளவுக்கு இருக்குன்னு சொல்றாரு.
ம் சரி,
இப்போ அது ஒரு சொந்த கருத்தே இருக்கட்டும், அவரை கட்சியை விட்டு நீக்கிறீங்களா? இல்லை அவரை அவருடைய கருத்து அவருடைய கருத்துக்கும் கட்சியினுடைய கருத்துக்கும் தொடர்பு இல்லை, சம்பந்தம் இல்லைன்னு ஏதாவது டிஸ்ஓன் பண்ணியிருக்காங்களா?
உங்களுக்கு என்னங்க அதை பத்தி கவலை?
எங்க ஏங்க நாங்க அதாங்க சொல்றோம், நீங்க அதுதான் நாங்களும் சொல்றோம்.
ம்
நாங்க என்டிஏ கூட்டணி ஆட்சி அமைக்கணும்னா நீங்க எதுக்கு அவ்வளவு கவலைப்படுறீங்க எல்லாரும்?
ம் ஆ கவலைப்படலை, தெளிவுதான் கேட்கிறோம்.
அப்ப அவரு சொல்றாரு திருமாவளவன், ஒரே நிமிஷம் இல்ல கிடையாது, திருமாவளவன் சொல்றாரு முந்தல்ல மாதிரி இல்லைன்றாரு, நாங்க அதிகமான இடத்துல வருவோம், ஜஸ்ட் லைக் that granted எங்களுக்கு சொல்ல முடியாதுன்றாரு. வைகோ அண்ணன் பாருங்க, அவரு திடீர்னு மதுக்கடை மதுக்கு எதிராக சமத்துவ பயணம் போறாரு.
இல்ல இல்ல ஸ்ரீதர், இதுல இதுல ஒரு வெளிப்படைத்தன்மை இருக்கு.
ஏன்னா ஒரு கட்சி ஒரு கூட்டணிக்குள்ளார எவ்வளவு முரண்பாடு இருக்க முடியும்?
ஒரு நிமிஷம் இருங்க, நான் கேட்டுறேன். ஒரு நிமிஷம் இருங்க. இல்ல இல்ல ஸ்ரீதர், நான் இதுல ஒரு வெளிப்படைத்தன்மை இருக்கு.
முரண்பாடுகளுடைய மொத்த உருவம்.
இருங்கங்க இருங்கங்க இருங்கங்க. அவங்களுக்கு உடன்பாடு இல்லாத விஷயம்னா கூட காங்கிரஸ் கட்சி அதிகார பகிர்வு நேரடியா கேக்குது. ஆனா இதுவரைக்கும் எந்த பாஜக செய்தி தொடர்பாலும் நேரடியா கேட்டா கூட்டணி ஆட்சி, இந்த ஆட்சி, அந்த ஆட்சின்னு நேரடியா கேளுங்க.
எங்க செல்வ பெருந்தகை நேரடியா கேக்குறாரா? சரி இல்லைங்க, நான் பாருங்க, நீங்க காங்கிரஸ் பாருங்க, காங்கிரஸ் கட்சியில எல்லாரும் ஒரே நிமிஷங்க, காங்கிரஸ் கட்சியில வந்து சொல்ல சொல்லுங்க, ஒரே நிலைப்பாடா சொல்ல சொல்லுங்க.
அதிகார பகிர்வு வேணுமா வேணாமா நேரடியா கேளுங்க, நேரடியா கேளுங்க. ஸ்ரீதர், நீங்களும் செய்தி தொடர்பாளர் தானே, சொல்லுங்க. நீங்க நீங்க சொல்லுங்க.
நாங்க நாங்க எங்க சொல்றோம், நாங்க தான் தெளிவா சொல்லுங்க.
பிஜேபி செய்தி தொடர்பாளர் டால்பின் ஸ்ரீதர் எங்களுக்கு அதிகார பகிர்வு வேணும் இல்ல வேணாம், கிளியர் கட்டா ஒண்ணு சொல்லுங்களேன்.
இப்ப எங்களுடைய இப்போ இப்போதைக்கு எங்களுடைய ஒரே இலக்கு மக்கள் விரோதமாக இந்த மக்களுக்கு அவஸ்தையில் இருக்கிற மக்களுக்கு ஒரு ரிலீஃப் கொடுக்கணும்னு சொன்னா தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி வரணும்.
அதிகார பகிர்வு வேணாம், அதிகார பகிர்வு வேணாம், வேணும் வேணாம், ஏதாவது ஒண்ணு சொல்லுங்க.
அதுதான் ஒரே இலக்கு. எங்கள் எப்ப எங்களுடைய ஒரே இலக்கு எங்களுடைய ஒரே இலக்கு திமுக ஆட்சியை வீட்டுக்கு அனுப்புறோன்றதுதான் ஒரே இலக்கு.
சரி, ஸ்ரீதர், அதிகார பகிர்வு வேணும் வேணாம் ரெண்டுல ஒண்ணு சொல்லுங்க.
அதன் மூலமாக பாருங்க, முதல்ல ஆட்சி வரட்டுங்க, தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி வரட்டுங்க. முதல்ல திமுக ஆட்சி, நாங்க நூறு சதவீதம் நம்புறோம், நூறு சதவீதம் நம்புறோம், நாங்க நூறு சதவீதம் நம்புறோம்.
நீங்க வரும் நம்புறீங்கல்ல, அப்ப வேணுமா வேணாமா? வேணுமா வேணாமா?
எங்க தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி நடக்கும், வரப்போகுதுன்னு நம்புறோம்.
ஸ்ரீதர் வேணுமா வேணாமா அதிகார பகிர்வு?
தம்பி சார்,
ரெட்டை என்ஜின் சர்க்கார் வந்துச்சுன்னா அதனால தமிழ்நாடு மாநிலத்துக்கு
வேணும்.
கடைசி வரைக்கும் சொல்ல மாட்டீங்கல்ல?
பல மடங்கு நன்மை நடக்கும்னு சொல்றோம்.
இதுதான் இதுதான் டவுட்.
ஆகையினால திரும்ப திரும்ப சொல்றோம், தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி அண்ணன் எடப்பாடியார் தலைமையில நடக்கும்.
பாத்தீங்களா பாத்தீங்களா?
அதுல எந்த பாருங்க, யாருங்க எந்த அரசியல்
அதிகார பகிர்வு வேணுமா வேணாமா?
சார் நான் தான் சார்
எடப்பாடி
கட்சியும் அதிகார பகிர்வு
அதிமுக செய்தி தொடர்பாளர்.
பழனிசாமி அவர்கள் தலைமையில் நடந்தால்
வேணாம்னு சொல்ல முடியும்?
ஆ வேணும்.
எந்த எங்க
அதிமுக
நான்
வந்துட்டாரு பாருங்க,
ஏங்க
அதிமுக
அதிமுக ஆட்சி
எங்க
செய்தி தொடர்பாளர், என்ன
வந்துட்டாரு பாருங்க,
ஒண்ணு இல்லாத
கேளுங்க.
அதிமுக
ஒண்ணு இல்லாத காங்க பாருங்க தமிழரசன்,
வேணும்னு வந்துட்டாரு பாருங்க. இப்ப நீங்க தான் சொல்லுங்க.
இல்ல இல்ல இல்ல
காங்கிரஸ் கட்சி
நான்
இல்ல இல்ல
அதிகார
சொல்றேன், நான் நான்
இல்ல இல்ல ஒரே ஒரு
நீங்க பாருங்க,
பதில் சொல்றேன்.
ஒரே ஒரே இல்ல
தைரியமா சொல்ல சொல்லுங்க,
ஆ
ஒரே ஒரே ஒரு கிளாரிட்டி
காங்கிரஸ் கட்சி சொல்ல சொல்லுங்க,
ஆ ரைட். ஆ
இல்ல ஒரே ஒரு கிளாரி ஒரே
காங்கிரஸ் கட்சி
என்ன என்ன?
ஒரே ஒரே ஒரு கிளாரிட்டி.
ஒரே நிலைப்பாடு இருக்கா?
ஆ
தமிழ்நாடு வந்து தொடர்ந்து கிட்டத்தட்ட அறுபது ஆண்டுகளாக திமுக அதிமுக என்ற இரண்டு கட்சிகள் மாறி மாறி தனித்து தான் ஆட்சி அமைத்திருக்கிறது.
சரி,
இப்போ வந்து அரசியல் சூழல் மாறி கூட்டணி ஆட்சி என்ற விஷயங்கள்லாம் ஏதாவது ஒரு இந்த மாதிரியான நடக்கணும்னா தேர்தலுக்கு முன்பு போ தேர்தலுக்கு முன்பு ப்ரீ எலெக்ஷன்ல மக்களிடம் தங்களுடைய
வர வர சொல்லிருங்க. ம் ம்
ஆ
நிலைப்பாட்டை சொல்ல வேண்டிய பொறுப்பும் கடமையும் எல்லா கட்சிக்கும் இருக்கிறது, எங்கள் கட்சி உட்பட.
பாருங்க, ஒரே
சரி,
பின்னாடி போஸ்ட் அலையன்ஸ்ல பின்னாடி ஜெயிச்சப்புறம் பார்த்துக்கலாம், அப்ப பார்த்துக்கலான்ற ஒன்றியத்தில் அங்க ஆடன அங்க ஆட்ட அங்க ஆடிய அரசியல் ஆட்டங்களை எல்லாம் தமிழ்நாட்டில் ஆட முடியாது.
ஒரு ஒரு விஷயம் சொல்றேன்
ரைட் ரைட்.
தமிழ்நாடு வந்து அரசியல் தெளிவு இருக்கக்கூடிய மாநிலம்.
இல்லைங்க,
வர வர
அதனால திராவிட முன்னேற்ற கழகம் வந்து அரசியல்
இல்லைங்க
நீங்க தானே நேரம் தரேன், நேரம் தரேன்.
மக்களிடம் தேர்தலில் போகும்போதும் இந்த பாயிண்ட்டை கிளாரிஃபை பண்ணிட்டு தான் போனோம்.
ஆ ரைட்,
அதிமுக திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தன்னை முதலமைச்சராக மேண்டேட் கேட்டு போனாலும் அவரும் இந்த பாயிண்டை கிளாரிஃபை பண்ணிட்டு தான் போனோம்.
சரி, நன்றி.
ரெண்டு பேரும் அமுக்கமாக ரெண்டு பேரும் பூடகமாகவே பேசிக்கிட்டு இருந்துட்டு கடைசியில் தேர்தலுக்கு பிறகு எந்த ஆட்டமும் ஆடக்கூடாது, தமிழ்நாடு மக்கள் விரும்ப மாட்டார்கள்.
தம்பி தமிழரசன், இருநூத்தி எழுபத்தி ரெண்டு இடத்துல மத்தியில் நாங்கள் தனிப்பெரும்பான்மை ஜெயிச்ச பிறகு கூட என்டிஏ கூட்டணியாக நாங்கள் யாருக்கெல்லாம் நாங்கள் போட்டியிட்டோமோ அவங்களுக்கெல்லாம் மந்திரி பதவி கொடுத்தோம்.
சுருக்கமாக முடிச்சிருங்க சார். ம் ம்
முந்நூற்றி ரெண்டு இடத்துல நம்ம ஜெயிச்சோம் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில்.
ம் ம்
அப்போ கூட நாம் வந்து மெஜாரிட்டியோட அதிகமாக ஜெயிச்ச பிறகு கூட நாங்கள் என்டிஏல இருக்க கூட்டணிக்கெல்லாம் நாங்கள் கொடுத்துருக்கோம். எங்களுடைய அதாவது ஒரு விஷயம் சொல்லுதுங்க, இது வந்து எதிர்காலத்தில் எப்படி முடி போக போகுதுன்றதெல்லாம் எதிர்காலம் முடிவு பண்ணும்.
யாருக்கு சொல்றீங்க அதை? இது யாருக்கு சொல்றீங்க?
இப்போதைக்கு நான் இதான் நான் என்ன சொல்கிறேன், ஒரே விஷயம் நான் திரும்ப திரும்ப சொல்கிறேன், என்டிஏ கூட்டணியுடைய அரசாங்கத்தை கொண்டு வருவது தான் இப்போதைக்கு எங்களுக்கு ஒரே இலக்காக இருக்குது.
அது பொதுவா என்டிஏன்னு சொல்றாரு,
ரைட் ரைட்,
அதனால அந்த விலக்கில் நாங்கள் பயணிக்கிறோம்.
சரி.
முக்கிய இன்னைக்கு இவ்வளோ தூரம் சொல்கிறாரு இல்லையா காங்கிரஸ், இப்போ நாஞ்சில் சம்பத்து புதிய ஒரு டிவி கே கட்சியினுடைய செய்தி தொடர்பாளர் இருக்கார்ல, அவர்
இந்தியா கூட்டணின்னு தானே சொல்றாரு அவரு.
ம் ம்
இன்னைக்கு சொல்கிறாரு நிச்சயமாக காங்கிரஸ் எங்கள் கூட தான் வரப்போகுது. ஏன்னா எங்களுடைய அகில பாரத தலைவர் வந்து கேரளாவுக்கும் மற்ற இடத்துலலாம் வரப்போகிற தேர்தலுக்கெல்லாம் விஜயுடைய செல்வாக்கை பயன்படுத்துறதுக்கு வந்து அவங்க காங்கிரஸ் விரும்புகிறாங்க.
சரி.
நாங்கள் அதிகமாக பேசிகிட்டு இருக்கோம். அதிகமாக பேரம் பேசுறதுக்காக இப்போதைக்கு காங்கிரஸ் திமுகவோட இருக்குதே தவிர நிச்சயம் அங்கே பேரம் படிய போகிறதில்ல.
ம்
ஏன்னா காங்கிரஸ் இனிமேல்லாம் தெரியும், திமுக கூட இருபத்தஞ்சில் ஐம்பது கொடுத்தா கூட ஜெயிக்கிறதுக்கு ஸ்ட்ரைக் ரேட் கம்மின்னு தெரிஞ்சு போச்சு.
ம்
ஆகினால நம்ம காங்கிரஸ் இப்போதைக்கு டிவிகே கூட போகிறதுக்கான முயற்சியில் இருக்கிறாங்கன்னு அவங்களுக்கும் தெரியுறாங்க.
அங்கே ஸ்ட்ரைக் ரேட்டு கிடைக்குமா?
யாருங்க அவங்க ஸ்ட்ரைக் ரேட் பற்றி அவங்க கவலைப்படல.
அங்கே ஸ்ட்ரைக் ரேட்டு கிடைக்குமா காங்கிரஸ்?
அவங்க விஜய் வச்சு ஆந்திரா இது கேரளாவில் ஆட்சி பிடிக்கலான்னு பார்க்குறாங்க, அதுக்கான முயற்சி எடுக்கிறாங்க.
ஓ ரைட், நன்றி. புகாரி, நீங்கள் தான் சொல்லணும், சொல்லிடுங்க.
காங்கிரஸ் நினைக்கிறதெல்லாம் அவருக்கு தெரியும்.
சரி,
நாங்கள் இல்லை பே நாஞ்சில் சம்பத் சொல்கிறாருன்னு சொல்கிறேன் நான்.
நாஞ்சில் சம்பத்துக்கு எப்படி தெரியும்?
ரைட், சொல்லுங்கள் சொல்லுங்கள் சொல்லுங்கள்.